வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் tnpsc கேட்ட கொஷின்ஸில் டாபிக் வைஸாக நம்ம நிறைய டாபிக் பார்த்துட்டோம். அதில் ஒரு டாப்பிக்காக இப்போ நம்ம பார்க்க போகிறது கடிகாரம் தொடர்புடைய கணக்குகள், clock ரிலேட்டட் சம்ஸை தான் இதில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் இந்த மாடலில் அவங்க ஒரு ஏழு கொஷின் கேட்டிருக்காங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் எப்படி எளிமையாக ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலையில் ஏழு மணி, ஏழு மணிக்கு அப்புறம் நூறு மணி நேரம் கழிச்சு, அப்போ ஏழு கூட நூறை கூட்டணும் அப்படின்னா நூற்றி ஏழு. ஸோ நூற்றி ஏழை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறதால இருபத்தி நாலால் வகுக்கணும். இருபத்தி நாலில் வகுத்தோம் அப்படின்னா பாருங்கள், நாலு முறை வரும். நாலு இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு, நூற்றி ஏழில் தொண்ணூத்தாறு போயிடுச்சு அப்படின்னா மீதி பதினொன்று. ஸோ ஆன்சர் காலை பதினோரு மணி. இதில் ஒரு டவுட் வரலாம், பதினொன்று தான் ஆன்சர் வந்திருக்கு, பிற்பகல் பதினொன்று இருக்குது, முற்பகல் பதினொன்று இருக்குது அப்படின்னா வெறும் பதினொன்றுன்னு வந்துச்சு அப்படின்னா அது முற்பகல் தான். இதில் சப்போஸ் ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், கொஷினில் இங்கே இவங்க முற்பகல் ஏழுன்னு கொடுக்காம பிற்பகல் ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஏழு அப்படியே எடுக்கக்கூடாது. ஏழு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைமை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மாற்றிக்கணும். அதாவது முற்பகல் இப்போ பிற்பகல் ஏழு மணின்னு இருந்துச்சு அப்படின்னா பிற்பகல் ஏழு மணின்றது என்ன அர்த்தம்? ஏழு ப்ளஸ் பன்னெண்டு பத்தொம்போதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ நீங்கள் பத்தொம்போது கூட நூறை ஆட் பண்ணியிருக்கணும். நூற்றி பத்தொன்பதை தான் இருபத்தி நாலில் வகுத்து பார்த்துருக்கணும். நம்ம புரியுதுங்களா? அப்போ இங்கே மீதி வர்றது இப்போ பதினொன்று வந்திருக்கு, ஒரு பேச்சுக்கு இங்கே பதினஞ்சுன்னு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணணும்? பன்னெண்டுக்கு மேலே போகுது அப்படின்னா பிற்பகல். ஸோ பதினஞ்சில் பன்னெண்டு போயிடுச்சு அப்படின்னா மீதி மூணு, பிற்பகல் மூன்று மணி அப்படின்னு ஆன்சர் சொல்லியிருப்போம். நம்ம புரியுதுங்களா? இங்கே அவங்க முற்பகல்னு கொடுத்தாங்கன்னா நம்பரை அப்படியே எடுத்துக்கலாம். பிற்பகல்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மாற்றிக்கணும், மாற்றிக்கிட்டு எடுக்கணும். இங்கே கீழே வரக்கூடிய ஆன்சருமே அப்படி தான் நமக்கு கிடைக்கிறது. இங்கே மீதி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு, ஏன்னா நம்ம இருபத்தி நாலால் தான் வகுக்கிறோன்றதால இங்கே கிடைக்கிற ஆன்சரும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான் கிடைக்கும். பன்னெண்டை விட கம்மியாக இருந்துச்சுன்னா அது முற்பகல் அப்படியே போட்டுக்கலாம். பன்னெண்டை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா பன்னெண்டை மைனஸ் பண்ணிவிட்டு பிற்பகலாக கணக்கு எடுத்துக்கலாம். நம்ம புரியுதுங்களா? அடுத்ததாக கேள்வி எண் இரண்டு, முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? பாருங்களேன், சேம் கொஷின் அதே தான், வேறு எந்த சேஞ்சும் இல்லை. ஆனால் ஆப்ஷன் வேறு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நமக்கு கிடைச்ச பதினொன்று தான். இங்கே உங்களுக்கு அந்த டவுட் கூட கிடையாது. அங்கேயாவது முற்பகலாக பிற்பகலான்னு டவுட் வந்துச்சு. இங்கே பதினொன்றுன்றதை ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, லெவன் ஏஎம்ட்டு. ஸோ நம்ம டக்குன்னு இதை டிக் பண்ணிடலாம் பாருங்கள். சரிங்களா? ஸோ இதே கேள்வியை ரெண்டு முறை கேட்டிருக்காங்க லாஸ்ட் இயர். மூணாவது கேள்வி பாருங்கள். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு இடத்தின் வெப்பநிலை பூஜ்ஜியத்தை விட பதினெட்டு டிகிரி செல்சியஸ் அதிகமாகும். வெப்பநிலை மணிக்கு மூன்று டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தின் வெப்பநிலை பூஜ்ஜியத்தை விட பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கும்? அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்கு வெப்பநிலை என்னவாக இருக்குன்னா பூஜ்ஜியத்தை விட பதினெட்டு டிகிரி செல்சியஸ் அதிகம், அதாவது ப்ளஸ் பதினெட்டுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் என்னவாகுது அப்படின்னா மூணு டிகிரி குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ இப்போ பதினெட்டுனா அடுத்து மூணு குறைஞ்சி பதினஞ்சு ஆகும், அதுக்கப்புறம் பன்னெண்டு ஆகும், அடுத்து ஒன்பது, ஆறு மூணு ஜீரோ, அப்புறம் மூணு குறையும் போது மைனஸ் மூணு மைனஸ் ஆறு மைனஸ் ஒன்பது மைனஸ் பன்னெண்டுன்னு வந்துடும். கரெக்டாக? அவங்க கேட்குறது இதை தான் கேட்குறாங்க. எப்போ பூஜ்ஜியத்தை விட பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கும், மைனஸ் பன்னெண்டு எப்போ குறைவாக வரும்? ஒன்றும் இல்லை, இது பன்னெண்டு மணி, அடுத்ததாக இது ஒரு மணி. அவங்க சொல்லியிருக்கிறது நண்பகல் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா இது மதியம் ஒரு மணின்னு அர்த்தம், பிஎம். கரெக்டாக? இது ரெண்டு மணி, மூணு மணி, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அப்போ இந்த டைம் வரும்போது என்னவாயிடுது அப்படின்னா பத்து பிஎம், நைட்டு பத்து மணின்னு ஆயிடுது. சரிங்களா? பிற்பகல் பத்து மணி இல்லை இரவு பத்து மணி, டென் பிஎம் எப்படி கொடுத்துருந்தாலும் ஆன்சர் கரெக்டு தான். இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆப்ஷன் டி டென் பிஎம். நம்ம தப்பு பண்ணுறோன்றதுக்காக தான் முற்பகல்ன்ற ஆப்ஷன் பிற்பகல்ன்ற ஆப்ஷன் ரெண்டுத்தையுமே வைக்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பண்ணணும். சரிங்களாமா? அடுத்தா பாருங்கள், கேள்வி எண் நாலு. ஓர் அலுவலகம் ஒன்பது ஏஎம் மணிக்கு தொடங்கி ஐந்து முப்பது பிஎம்முக்கு மூடப்படுகிறது. இடையே உணவு இடைவேளை முப்பது நிமிடங்கள் எனில் உணவு இடைவேளைக்கும் மொத்த அலுவலக நேரத்திற்கும் உள்ள விகிதம். பாருங்க, உணவு இடைவேளை முப்பது நிமிடம், அலுவலக மொத்த நேரம் காலையில் ஒம்பது மணிக்கு தொடங்குது. அப்போ ஒன்பதுலேருந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இது ஒரு மூணு மணி நேரம். சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும். அப்போ இது ஒரு மூணு, இது ஒரு அஞ்சரைனா மொத்தம் எட்டரை மணி நேரம், எட்டு முப்பது. கரெக்டாக? நம்ம நிமிடமாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா உணவு இடைவேளை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பது நிமிடம் சொல்லியிருக்காங்க. அப்போ உணவு இடைவேளை முப்பது நிமிடம் ஈஸ்ட்டு எட்டு மணி நேரம் முப்பது நிமிஷம். எட்டு மணி நேரம்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம். அப்போ எட்டாறு நாற்பத்தி எட்டு, ஒரு முப்பது, ஐநூற்றி பத்து. ஸோ அலுவலக மொத்த நேரம் ஐநூற்றி பத்து. ஸோ ரேஷியோ எடுத்தோம்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஸோ ஆன்சர் ஒன்று ஈஸ்ட்டு பதினேழு, ஆப்ஷன் ஏ. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் ஐந்து. முற்பகல் ஏழு மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு இரண்டு நிமிடங்கள் வீதம் தாமதமாக இயங்கினால் பிற்பகல் ஆறு மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க. காலையில் ஏழு மணிக்கு வைக்கிறாங்க. அப்போ ஏழுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்த்தோன்னா எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, மொத்தம் இங்கே அஞ்சு மணி நேரம் இருக்குது. அவங்க கேட்குறது சாயந்தரம் ஆறு மணி. அப்போ இது ஒரு ஆறு மணி நேரம், அஞ்சு ஆறும் மொத்தம் நடுவில் பதினோரு மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு நிமிஷம் தாமதமாக இயங்குது. அப்போ பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. அவங்க கேட்குறது சாயந்தரம் ஆறு மணிக்கு. அப்போ சாயந்தரம் ஆறு மணிலிருந்து இருபத்தி ரெண்டு நிமிஷம் கம்மியாக இருக்கும். எவ்வளோ நேரம் கம்மியாக இருக்கும்? இருபத்தி ரெண்டு நிமிஷம். அப்போ ஆறு மணியில் இருபத்தி ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு அப்படின்னா அஞ்சு மணி முப்பத்தெட்டு நிமிஷம். கரெக்டாக? இதில் நீங்கள் அப்படியே பத்தில் ரெண்டு போயிடுச்சுன்னா எட்டுன்னு போடக்கூடாதுமா. மணியை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து கடை வாங்குறோன்னா இந்த ஆறு வந்து அஞ்சாக மாறிடும். இங்கே வரும்போது நிமிஷம் வரும்போது அறுபது நிமிஷமாக வரும். சரிங்களா? பத்தில் ரெண்டு போயிடுச்சுன்னா எட்டு, இங்கே அஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா மூணு. இப்படி தான் கணக்கு பண்ணணும். நீங்கள் சாதாரணமாக பண்ணுற மாதிரி கழுத்தில் போடக்கூடாது. அப்போ ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் இல்லை அப்படின்னாலும் ஆறு மணியில் இருபத்தி ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டோம் அப்படின்னா என்னன்றதை யோசிக்கலாம். அம்மா புரியுதுங்களாம்மா? ஸோ clock ரிலேட்டடாக இந்த மாதிரி அவங்க கொஷின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், ஆறாவது கேள்வி.
ஒரு கடிகாரம் ஏழை தாக்க ஏழு வினாடிகள் ஆகும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே கடிகாரம் பத்தை தாக்க எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த கொஷினை புரிஞ்சுக்கணும். ஏழை தாக்க ஏழு வினாடிகள், அதாவது ஏழு மணி அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்கள் அந்த பெண்டலம் கடிகாரத்துலலாம் பார்த்துருக்கலாம், ஏழு மணிக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அடிக்கும்ல, அந்த மாதிரி. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மணி அடிக்குதுன்னா நடுவில் மொத்தம் எத்தனை கேப் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கேப் இருக்குது. இந்த ஆறு கேப்புக்கு தான் அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா ஏழு வினாடி ஆகுது. ஏன்னா ஏழை தாக்க ஏழு நிமிஷம்னா பத்தை தாக்க பத்து நிமிஷம் கிடையாது, பத்து செகண்ட் கிடையாது. கீழே அந்த ஆப்ஷனே இல்லை பாருங்கள். ஸோ இந்த நடுவில் இருக்கிற கேப் தான் கணக்கு, அதுதான் அது எடுத்துக்கிற நேரம். அப்போ அந்த ஆறு கேப்புக்கு ஏழு நிமிஷம் ஆகுது, ஏழு வினாடி ஆகுதுன்னா பத்தை தாக்க இதே மாதிரி பத்து வரைக்கும் வர்றதுக்கு எத்தனை கேப் இருக்கும்? நடுவில் ஒன்பது கேப் இருக்கும். இதுக்கு தான் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த பெருக்கல் இருக்கிற ஆறு அந்த பக்கம் போயிடுமா? ஏழு பை ஆறு இன்ட்டு ஒன்பது. நம்ம புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு? அந்த கேப் தான் கணக்கு. ஈரு மூணு ஆறு, மூ மூணு ஒம்பது. அப்போ ஏழு மூணு இருபத்தி ஒன்று பை ரெண்டு, இருபத்தொன்று ரெண்டால் அடித்தோன்னா பத்து ரெண்டு இருபது புள்ளி மீதி ஒன்று ஐ ரெண்டு பத்து. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா பத்து புள்ளி ஐந்து வினாடிகள் ஆகும். அந்த நடுவில் இருக்கிற கேப்பு, அவங்க ஆன்சர் பத்துன்னு கொடுத்தாங்கன்னா டக்குன்னு பத்தை போட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது பாருங்கள். அப்படி கிடையாது. அந்த ஏழு மணி அடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுதுன்னா நடுவில் இருக்கிற கேப் தான் கணக்கு. சரிங்களாமா? அடுத்ததாக ஏழாவது கேள்வி. ஒரு கடிகாரம் கண்ணாடியில் பார்க்கும் பொழுது மூன்று மணி பதினைந்து நிமிடங்களாக உள்ளது எனில் என காட்டுகிறது எனில் கடிகாரத்தின் சரியான நேரம் என்ன? இப்போ பாருங்க, அதில் கண்ணாடியில் பார்க்குறப்ப இப்போ இப்படி எடுத்துக்கலாமே, இது கண்ணாடி, இந்த பக்கம்தான் ஒரிஜினல் கடிகாரம் இருக்குது. சரிங்களா? அவங்க கண்ணாடியில் பார்க்குறப்ப என்ன நேரம் காட்டுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா மூணு மணி பதினஞ்சு நிமிஷம். நம்ம மூணு மணின்றது சின்ன முள் இங்கே இருக்கும், பதினஞ்சு நிமிஷம் சின்ன முள் கொஞ்சம் இறங்கி இருக்கும். கரெக்டாக கரெக்டாக மூணுக்கு நேராக இருக்காது. இப்போ இந்த இடத்துல மூணு இருக்குது அப்படின்னா சின்ன முள் மூணுக்கு நேராக இருக்காது, லைட்டாக கீழே இறங்கியிருக்கும். பெரிய முள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணுக்கு நேராக இருக்கும். கரெக்டாக? இதில் ஒன்று ரெண்டு மூணுன்னு வைக்க வேண்டாம். இப்போ இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இது மூணு, இது அடுத்த நம்பர் நாலு. இந்த சின்ன முள் மூணுக்கும் நாலுக்கும் நடுவில் இருக்கும். அப்போ ஒரிஜினலில் பாருங்கள் இடவேளை மாற்றம் ஏற்படும். இதில் இந்த பக்கம் பார்த்துருக்குன்னா ஒரிஜினலில் எந்த பக்கம் பார்த்துருக்கோம் பெரிய முள் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் பார்த்துருக்கோம். இது பெரிய முள், இங்கே இந்த பக்கம் பார்த்துருக்கு. மூணு கீழே இருக்கும் இந்த இடத்துல கண்ணாடியில் பார்க்குறப்ப மூணுக்கு கீழே. அப்போ பெரிய முள்ளுக்கு கீழே சின்ன முள்ளுனா இங்கே இருக்கும். இப்போ ஒரிஜினலில் யோசிச்சு பாருங்கள், இங்கே ஆறு ஏழு, இங்கே எட்டு, இதில் நேராக ஒம்பது. அப்போ சின்ன முள் ஒன்பதுக்கு கீழே இருக்கும். ஒன்பதுக்கு கீழே இருக்கும்னா எட்டு. பெரிய முள் ஒன்பதுக்கு நேராக இருக்கும். ஒன்பதுக்கு நேராக இருக்கும்னா எவ்வளோ நேரம்? நாற்பத்தி அஞ்சு நிமிஷம். ஸோ எத்தனை டைமை காட்டும் அப்படின்னா எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தை காட்டும். புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். சரிங்களாமா? ஸோ இந்த ஏழு கேள்விகளை தான் அவங்க லாஸ்ட் இயர் கடிகாரம் தொடர்பாக கேட்டிருந்த கேள்விகள். இந்த இயரில் இன்னும் இதே மாடலை யூஸ் பண்ணி வேறு வேறு கேள்விகள் கேட்கலாம். வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாலும் நான் காலை எழுந்தவுடன் கணக்கில் போட்டுட்ருக்கேன் இல்லைங்களா, ஒரு சில கொஷின்ஸ் இருக்குது, டென்த்து புக்கில் சில கொஷின்ஸ் இருக்குது. அதை நான் மார்னிங் மேத்ஸ் போடுறப்ப அதில் அந்த கொஷின்ஸை இன்செர்ட் பண்ணி அந்த கொஷின்ஸுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். மற்ற டைப்பில் கொடுத்துருக்கிறதையும் நான் கீழே பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அது மாதிரி இன்னும் ஒரு சில டாபிக் மட்டும் போட வேண்டியது இருக்குது. அதை நான் அடுத்து ஒரு பிளேலிஸ்ட்டு தனித்தனியாக க்ரியேட் பண்ணி அதுக்கான பிடிஎஃப்பையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன். டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்கையும் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த பிடிஎஃப் அதுக்கான ஆன்சருக்கு எல்லாத்தையுமே அந்த குரூப்பில் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த குரூப் ஃபோரில் உங்களால் ஈஸியாக மேத்ஸில் அவங்க கேட்குற இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சி கொஷினையும் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? Thank you.